ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகா சரணம் சரணம். உன் திருவடியே சரணம். ஓம் வெற்றிவேல் முருகா. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப ரொம்ப விசேஷமான தைப்பூச திருநாள் நாளை வரக்கூடிய அற்புதமான செவ்வாய்க்கிழமையிலங்க. அதாவது தைப்பூச திருநாள் அப்படின்னாலே முருகருக்கு ரொம்ப உகந்தது. மனதார முருகரை வழிபாடு செய்யக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நாளை ஒரு திருவிழா கோலம் காணக்கூடிய ஒரு விசேஷமான நாள்னு சொல்லலாம். எளிமையான முறையில் முருக வழிபாடு பொதுவாக நமக்கு ஏற்றத்தை இன்றளவும் கொடுத்துட்ருக்கு. அதுலேயும் முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது எவ்வளவு முக்கியமான ஒரு நாள். எல்லாராலையும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. அதனால ஒரு சின்ன எளிய முறை வழிபாடாக கண்டிப்பாக இந்த பதிவில் உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். நாளை வரக்கூடிய தைப்பூச திருநாளை பற்றி ஒரு மூணே மூணு விஷயங்க, ரொம்ப கிடையாது. என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. நமது ஏழரை வருட துன்பங்கள் கூட பார்த்தீங்கன்னா நீங்கும்னு சொல்லுவாங்க இந்த தைப்பூச முருகர் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா. வாழ்க்கையில நாம் செய்த நல்லது கெட்டது பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த காலங்கள் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக காத்திருந்து கஷ்டங்களை அனுபவித்து தான் ஆக வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை நம்ம சரியா ஒரு அழகா ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல முடியும் அப்படின்னா அது முருகருடைய துணையின்றி வேற எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். அவ்வளோ விசேஷமானது முருகர் வழிபாடு. நம்ம செய்த நல்லது கெட்டதுக்கு ஏற்ப நமக்கு பரீட்சை நடத்தப்படும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பரீட்சை தான் ஏழரை சனிக்காலம்னு சொல்லுவாங்க. அது நடந்துட்டு இருந்தாலுமே சரி, முருகரை வழிபாடு பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு முருக பெருமான் பக்கத்துல துணை நிற்பார்னே சொல்லலாங்க. எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும் சொல்லுங்க? உங்களுக்கு முருகரை பிடிக்கும் அப்படின்னா உங்க மனசுல அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவரை எப்படி வழிபாடு செய்வீங்க, அவர்கிட்ட சொல்ல விரும்புறீங்களா, ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல்கள் ஏதாவது இருக்கா? மறந்துடாம கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. நிச்சயமா கூட்டு பிரார்த்தனையின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களது வேண்டுதல்கள் அத்தனையும் நனவாகும்னு சொல்லலாம். கஷ்டப்படுறேன்னு சொல்லாதீங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்க, அது அப்படியே நடக்கும். வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க, எதுவுமே இல்லைன்னு சொல்லாதீங்க. எனக்கு எல்லாமே கிடைச்சிருக்குன்னு சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல எழுதி பாருங்களேன் இந்த பதிவுக்கு கீழே, முருகா எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படியே நடக்கும். திருமணம் ஆகணுமா, நல்லபடியாக எனக்கு திருமணம் ஆகி நான் நல்லா இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி பாருங்க, நடக்கும். வேலை கிடைக்கணுமா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு முருகா, உங்க துணையோடு எனக்கு நல்ல வேலை அமையணும்னு சொல்லி வேண்டி பாருங்க, அப்படியே நடக்கும். ஏன்னா முருகர்கிட்ட பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ற வார்த்தையை தவிர்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் கேட்டு பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகாக முருகருடைய விக்கிரகம், சேவற்கொடி, அதுக்கப்புறம் மயில். பார்த்தீங்கன்னா இப்போது இன்னைக்கு இந்த நிமிஷம் வந்து நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து அப்படியே நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜையில் முருகருக்கான பூஜையில் வச்சுட்டு நம்ம இன்னைக்கு பேக்கிங் பண்ணி அனுப்ப போகிறோம். நாளைக்கு தைப்பூசம் அதுவுமா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ஆர்டராக இருந்தாலும் உடனே அவங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து முருகர் காம்போ ஃபோர்.
நிறைய கொடுத்துட்ருக்கோம் லட்சணம் ஸ்டோர்லேருந்து முருகர் சம்மந்தமான அத்தனை பூஜை பொருள்களும். அதில் இன்றைக்கி இந்த நிமிஷம் ஆர்டர் பண்ணது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. நான் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே ஒரு ஆர்டர் வந்தது, ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ நான் அதை பேக் பண்ணி இப்போ அவங்களுக்கு அனுப்ப போகிறேன். இந்த முருகர் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த முருகர் இந்த காம்போ உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முருகர் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தைப்பூச தினத்தன்று வழிபாடு செய்கிறது அவ்வளோ விசேஷம், தவற விடாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, முருகர்கிட்ட போய் நான் ரொம்ப உள்ள முருகி மனமுருகி பிரார்த்தனை பண்ணேன் அப்படின்னு. நீங்கள் என்னத்தை பிரார்த்தனை பண்ணாலுமே சரி, முருகர் நீங்கள் அந்த அவர் இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய அந்த வாயிற்கதவை நீங்கள் மிரிச்சதளவு தெரிஞ்சிடும் உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்றது. நீங்கள் அவர்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், அவருக்கே தெரியும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பாதம் முருகருடைய திருவடியை போய் சேர்ந்துருச்சு அப்படின்னாலே போதும், அத்தனையும் பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியும். நம்ம சொல்லி தான் அவருக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. வேண்டியதை வேண்டியபடியே பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய அருள்மிக்க அற்புதமான தெய்வம் தான் முருகபெருமான்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமான நாளை வரக்கூடிய தைப்பூசத்தன்னைக்கு மறந்துடாம பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகான்னு சொல்லிட்டாலே போதும், உங்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுக்க அவர் தயாராக இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மூணே மூணு விஷயம்தான். ஒன்று, நாளைக்கு அதிகாலை பொழுதுலேயே எழுந்து தலை குளிச்சுட்டு வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அழகாக மாக்கோலம் போட்டு முருகரை வரவேற்க முதல்ல தயாராகிடுங்க. முதல் நாளே கோலம் போடுறதை தவிர்த்துட்டு பொழுது விடிஞ்சு பிரம்ம முகூர்த்த வேலையில் அழகாக கோலம் போட்டு முருகா சரணம் முருகா சரணம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுத பாணிக்கு அரோகரான்னு சொல்லி நாளைக்கு காலையில் விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. விரதம் அப்படின்னா சாப்பிடாம நிச்சயமாக சாப்பிடாம இருக்கிறதாங்க. எந்த அளவுக்கு உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. மூணு வேளையும் சாப்பிடாம அண்ணன் தண்ணி எதுவுமே எடுத்துக்காம முருகனை மட்டுமே நினைத்து இருக்கக்கூடிய அந்த விரதம் அவ்வளோ மகிமையானது. முடிஞ்சா இருந்துருங்க. மாலையில் முருக வழிபாட்டை முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா விரதத்தை நீங்கள் நம்ம சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விரதத்தை முடிச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இல்லை என்னால் சாப்பிடாம அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னும் கவலை கிடையாது. பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில் உங்களுக்கு செரிமானம் அடையக்கூடிய உணவுகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு முருகரை நினைத்து பிரார்த்தனை பண்ணலாம். அதுவும் ரொம்ப விசேஷமானது தான். முருகரை பிரார்த்தனை பண்ணக்கூடிய யாருக்குமே தலைக்கணமும் அகங்காரமும் இருக்கவே கூடாது. முக்கியமாக கர்வம் இதெல்லாம் எடுத்து போட்டு கீழே போட்டுட்டு அதுக்கம்மா எளிமையான சாதாரணமான ஒரு மனிதராக முருகருடைய ஆலயத்திற்கு சென்று வரிசையில் நின்று முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடி முருகனை மனமுருகி வழிபாடு பண்ணிட்டு தைப்பூச நாளன்று மதியான வேளையில் உங்களால் முடிஞ்சளவுக்கு அன்னதானத்தை சாதுக்களுக்கு, சாதுக்கள்னா எதுவுமே இல்லாதவர்களுக்காக, எல்லாம் இருக்கிற இருக்கிறவங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதை காட்டிலும் எதுவுமே இல்லாதவர்களுக்கு தானம் செய்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. எளிமையானவர்களுக்கு தானம் பண்ணுங்க. உணவு தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது.
சனி பகவானாலவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை தோஷமும் பார்த்தீங்கன்னா முருகருடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அத்தனையும் தவிடு பொடி ஆகும்னு சொல்லுவாங்க. முடிஞ்சா முருகர் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. திருத்தணி, அப்புறம் உங்களுக்கு திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனி, திருச்செந்தூர் இது போன்ற அறுபடை வீடுகளுக்கும் சென்று தரிசனம் மேற்கொள்ளலாம். இல்லை அங்கெல்லாம் போக முடியாது, ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய ஆலயத்திற்கு சென்று அவர் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அன்னதானத்தை மேற்கொள்ளுங்க. தானம் செய்கிறது அவ்வளோ சிறப்பானது, சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆக தானம் பண்ணிட்டு வாங்க. முருகரை வந்து எந்த கோலத்தில் இருந்தாலும் அவரை பார்த்து தரிசனம் பண்ணலாம். நான் இப்படி தான் முருகர் இருந்தால் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்டி கோலத்தில் இருந்தாலும் சரி முருகரை தரிசனம் பண்ணுறதே பெரிய பாக்கியம்னே சொல்லலாங்க. அந்த மாதிரி அவரை பாக்கியம் நிறைந்த அத்தனை அத்தனை சுரூபத்தையும் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு சின்ன விஷயம் மட்டும் முடிஞ்சால் பண்ணுங்க. அதாவது முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வந்து வழிபாடு பண்ணாலுமே அவருக்கு பாட்டு பாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பாட்டு அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த முருகரை போற்றி பாடக்கூடிய பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் இருக்கும். உங்களுக்கு வேல்மாறல் தெரிஞ்சால் படிக்கலாம். இப்படி என்ன என்ன உங்களுக்கு தெரியுமோ முருகர் சம்பந்தமான பாடல்கள் கூட தாராளமாக நீங்கள் பாடலாம். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அழகாக இந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய பாடல்கள் கூட பார்த்தீங்கன்னா முருகருடைய மனதை வந்து உருகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக முருகருடைய பாடல்களையும் மனதார பாடி பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அது இருவரி மந்திரமாக இருக்கட்டும், மூன்று வரி மந்திரமாக இருக்கட்டும், ஒரு வரி மந்திரமாக இருக்கட்டும் பாடுங்க. இல்லைங்க எனக்கு பாட தெரியாது, மந்திரங்கள் சொல்ல தெரியாது, கொஞ்சம் கஷ்டம் நினச்சிங்கன்னா முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், இது எவ்வளவு எளிமை இல்லையா? இதை மட்டுமாவது நாளைக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக முருகருடைய திருவடியில் உங்களுக்கு தேவையான அனைத்தும் ஆசிர்வாதமாக அருள் ஆசியாக நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.